Hi friends, போன வாரம் ரிசல்ட்டு 666. போன வாரம் கொடுத்த கெஸ்ஸிங் மறுபடியும் இந்த வாரம் கொடுக்குறேன். போன வாரம் ஃபுல் வின்னிங் வந்துச்சு. 7 66 7 66 66 76. போன வாரம் ஃபுல் வின்னிங் கொடுத்தேன். அதுக்கப்புறம் சில காரணங்களால் வீடியோ கொடுக்க முடியல. நேற்று கூட டைமண்ட்ஸ் மெம்பருக்கு பிசி 27 வரும்னு கொடுத்தேன், வரல. சரி வாங்க, மறுபடியும் KN 581 number guessing பார்க்கலாம். 17/7/25 Mr. Thozha our channel. Karuna KN 581 number. All board 06 ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏ போர்டு 76, பி போர்டு 06, C board 68. 2 digit 06 60 66 76 67 78 87 68 86. இதுலேயும் ஃபுல் வின்னிங்கான வாய்ப்பு இருக்குது, மிஸ் பண்ணாதீங்க. போன வாரம் ஃபுல் வின்னிங் கொடுத்தேன், இந்த வாரம் வரும்னு நம்பிக்கை இருக்குது, பார்க்கலாம். 06 ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏபிசி 606 8 666 68 706 8 66 68. பாக்ஸ் ஃபுல் வின்னிங் வரும் நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக வரும். கொடுத்துருக்க நம்பர் அப்படியே ப்ளே பண்ணுங்கள். முடிஞ்சால் நானும் ப்ளே பண்ணுறேன். All the best, good luck. Diamonds number post பாருங்கள்.